இருபத்தையாயிரத்தி எழுநூறு பணியிடங்கள் வந்து ரத்து செய்யப்படுகிறது. அவர்களோட பணி நியமனம் செல்லாது என்ற அறிவிப்பின் எதிரொலியாக அவரை சார்ந்திருக்கக்கூடிய இருபத்தையாயிரத்தி எழுநூறுன்னு பார்க்காதீங்க, அவங்களுக்குன்னு குடும்ப குட்டிகள் இருக்கும், தாய் தகப்பனார் இருப்பாங்க, மனைவிமார்கள் இருப்பாங்க. பார்க்கக்கூடிய டூ கே கிட்ஸுக்கு நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், உங்களுடைய தாய் தகப்பனார்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. எஸ்மா என்ற அந்த வழக்கை போட்டு தமிழகத்திலே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் ஆறாம் ஆண்டு ஆட்சி காலத்திலே அரசு ஊழியர்களை எப்படியெல்லாம் வந்து அவர்கள் நடத்தினார்கள். இடி வந்து உள் நுழையிறதை இதில் பார்க்க முடிகிறது. ஸோ பலரும் ஆசிரியர் வந்து தகுதி இல்லாத ஆசிரியர்கள் பலரும் வந்து லஞ்சம் கொடுத்து அந்த பதவிக்கு வந்திருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டுகள். உங்களுடைய கையாலாகத்தனத்தால் எங்களுடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது என்று ஆசிரியர் பெருமக்கள் வீதிக்கு வந்து போராடக்கூடிய காட்சிகள், அந்த அவல நிலை. பல அமைப்புகள் வந்து நாடு தமிழ்நாடு முழுக்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது இரவோடு இரவாக ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இரவோடு இரவாக பணி நீக்கம் செய்கிறது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அரசு. ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இப்போ நான் பேசி கொண்டிருக்கிற சமயத்தில் இருபத்தையாயிரத்தி எழுநூறு அரசு பணியாளர்கள் நிராகத பாணியாக அவங்களுடைய பணிகள் வந்து ரத்து செய்யப்பட்டு இப்போது நடு வீதிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. பல லட்சம் குடும்பங்கள், அதாவது இருபத்தையாயிரத்தி எழுநூறு பணியிடங்கள் வந்து ரத்து செய்யப்படுகிறது. அவர்களோட பணி நியமனம் செல்லாது என்ற அறிவிப்பின் எதிரொலியாக அவரை சார்ந்திருக்கக்கூடிய இருபத்தையாயிரத்தி எழுநூறுன்னு பார்க்காதீங்க, அவங்களுக்குன்னு குடும்ப குட்டிகள் இருக்கும், தாய் தகப்பனார் இருப்பாங்க, மனைவிமார்கள் இருப்பாங்க. அவங்களுடைய நிலைமை தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆமாங்க, வெஸ்ட் பெங்காலில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நியமனம் செய்த ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணிகளுக்கு இருபத்தையாயிரத்தி எழுநூறு இடங்கள் நிரப்பியதில் வந்து முறைகேடு இருக்கிறது, இதில் வந்து ஊழல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொல்கட்டா நீதிமன்றம் விடுத்த அந்த தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே மேற்கு வங்க அரசாங்கத்திற்கு கடும் நெருக்கடிகள், பல நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இப்போது அரசு ஊழியர்களுடைய நெருக்கடிகளும் வந்து இப்போது மேற்கு வங்கத்திற்கு ஒரு கடும் ஒரு அதிருப்தியை, அதிர்வலையை அந்த ஆளும் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. அது என்ன, அந்த இதனால் வந்து அவர்கள் வந்து இவ்வளவு மாஸ் லெவலான ஒரு ஆசிரியர்களுடைய பணிகள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் இரவோடு இரவாக வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்களே, என்ன ஆனது? இதே போல தான் பார்க்கக்கூடிய டூ கே கிட்ஸுக்கு நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், உங்களுடைய தாய் தகப்பனார்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். எஸ்மா என்ற அந்த வழக்கை போட்டு தமிழகத்திலே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் ஆறாம் ஆண்டு ஆட்சி காலத்திலே அரசு ஊழியர்களை எப்படியெல்லாம் வந்து அவர்கள் நடத்தினார்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இரவோடு இரவாக எத்தனை லட்சம் அரசு பணியாளர்களை வந்து பணி நீக்கம் செய்தார்கள். நீதிமன்றம் தலையிட்டு பிறகு எத்தனை சில சொற்பங்கள் தான் வந்து அவர்களால் வந்து பணி நீக்கம் செய்ய முடிந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. ஆகையினால நீங்கள் பார்க்கக்கூடியவர்கள் டூ கே கிட்ஸ் உங்கள் உங்கள் மாம் அண்ட் டேட்ட கேட்டு பாருங்கள், என்ன மாதிரி அதனோட பின்னணி என்னன்ட்டு. ஸோ நம்ம வாங்க விஷயத்துக்கு போவோம். வெஸ்ட் பெங்காலில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆசிரியர் பணிக்கான அந்த நடந்திருக்கும் இல்லையா, எக்ஸாமினேஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அதன் மூலியமாக வந்து ஆசிரியர்களை வந்து பணிக்கு எடுத்திருப்பாங்க. ஸோ அப்படி பணிக்கு எடுக்கும் பொழுது பல முறைகேடுகள் நடந்திருக்கிறது ஆசிரியர் நியமனத்தில் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் சிபிஐ மற்றும் இடி வந்து உள்ள நுழையிறதை இதில் பார்க்க முடிகிறது. ஸோ பலரும் ஆசிரியர் வந்து தகுதி இல்லாத ஆசிரியர்கள் பலரும் வந்து லஞ்சம் கொடுத்து அந்த பதவிக்கு வந்திருக்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்த வண்ணமாக இருந்தது. நீதிமன்றத்திலே வழக்கு செல்கிறது. இதை அடுத்து மேற்கு வங்கத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர், முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அப்போது இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவருடைய பெயர் பார்த்தா சாட்டர்ஜி, அவருடைய உதவியாளர் அரவிந்தா முகர்ஜி ஆகியோரை வந்து அமலாக்கத்துறை இடி வந்து கைது செய்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதற்கட்டமாக. அதனை அடுத்து இதே மாதத்தில் ஏப்ரல் மாதத்திலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கொல்கத்தா நீதிமன்றம் ஒரு இடியை இறக்குகிறது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நியமனம் செய்த ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூறு ஆசிரியர்கள் அவ்வளவு பேரையும் வந்து அந்த பணிகளை வந்து ரத்து செய்ய சொல்லி ஒரு உத்தரவு போடுது. இவை அனைத்தும் வந்து முறைகேடுகள் வந்து மூலியமாகத்தான் வந்து நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொல்கத்தா நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு இடியை இறக்குகிறது. இதை சேலஞ்ச் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு சுப்ரீம் கோர்ட்டை வந்து நாடுது. அந்த மா மேற்கு வங்க மாநில அரசாங்கம் அந்த ஆசிரியர்களின் பக்கம்தான் நிற்கிறது. அதனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்போது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த வழக்கு நடக்கிறது. இது இது சம்பந்தமாக இரு தினங்களுக்கு முன்னதாக முழு டீட்டெயில்டான நமக்கு ஒரு விவரங்கள் வந்தது. உச்ச நீதிமன்றமும் அந்த பணி ரத்தை வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறது. ஆம், கீழமை நீதிமன்றம், உயர் நீதிமன்றமான கொல்கத்தா நீதிமன்றம் கூறிய அந்த இது வந்து உறுதிப்படுத்துகிறோம் நாங்கள், இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தை தெரிவிக்கிறதற்கு இங்கே இடமில்லை, சரியான தீர்ப்பைத்தான் கீழமை நீதிமன்றம் நீதிமன்றங்கள் கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் மாண்புமிகு சஞ்சீவ் கண்ணா அவர்களும் மேலும் சஞ்சய் என்ற மற்றொரு நீதியரசர் தலைமையிலான அந்த குழு இதுக்கு வந்து தீர்ப்பளிக்குது. இறுதி வெர்டிக்ட் வச்சு உச்சநீதிமன்றத்தின் மூலியமாக அளிக்கப்படுகிறது. இதை அறிந்த அந்த ஆசிரியர் பெருமக்களுடைய அந்த மனோநிலை என்னவாக இருக்கும்? யாரோ எங்கோ ஒரு அதிகாரிகள் மட்ட லெவலிலே ஏதோ ஒரு அதிகாரிகளுடைய ஸ்லாக்லெஸின் காரணமாக சில இந்த மாதிரியான முறைகேடுகள் வந்து ஏற்பட்டு விட்ட விடுகின்றன. அந்த முறைகேடுகளின் மூலமாக கிட்டத்தட்ட இருபத்தையாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டவர்களுடைய ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத அரசு பணியாளர்களுக்கு வந்து அவருடைய வாழ்வாதாரம் தற்போது கேள்விக்குறியாகி இருக்கிறது. அவர்களும் வந்து படித்து qualified, well educated and qualified தான் வந்து ஆகி வர்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த பணி நியமனம் செய்தவர்களில் பலரும் கோல்டு மெடலிஸ்ட்டு, கோல்டு மெடலிஸ்டெல்லாம் வந்து ஆசிரியர்களாக ஆகியிருக்கிறாங்க. ஸோ அப்போ யாரோ ஒரு சில செய்த தவறுகள்னால இவ்வளோ பெரிய இம்பேக்டை, இவ்வளோ பெரிய ஒரு பாதகத்தை தவறு செய்தவர்களும் சரி தவறு செய்யாதவர்களும் இப்போது அதை வந்து அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துரதிர்ஷ்ட சம்பவத்தை இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதை அடுத்து அந்த ஆசிரியர்கள் கடும் போராட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். west bengal முழுக்க, மாநிலம் முழுக்க ஒரு ஆசிரியர் பெருமக்கள், அரசு ஊழியர்கள் கடுமையான ஒரு போராட்டத்தை வந்து இதை முன்னெடுத்திருக்கிறாங்க ஆளும் அரசிற்கு எதிராக. ஆளும் அரசு நாங்கள் உங்கள் பக்கம் நிற்போம், நாங்கள் சட்ட போராட்டத்தை நடத்துவோம், மேலும் நாங்கள் வந்து மேல்முறையீடு செய்வோம், மறுசீராய்வு மனுவை வந்து நாங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் என்று மேற்குவங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் அவர்களுக்கு வந்து வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் அந்த ஆசிரியர்கள் நம்ப தயாராக இல்லை. நீங்கள் வந்து இப்படி எங்களுக்கு வந்து வஞ்சித்து விட்டீர்கள், உங்களுடைய ஆட்சியிலே முற்றிலுமாக குளறுபடியாக இருக்கிறது, உங்களுடைய ஆட்சியிலே பல ஊழல்கள் இருக்கிறது, நிர்வாக சீர்கேட்டினால் உங்களுடைய கையாலாகத்தனத்தால் எங்களுடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது என்று ஆசிரியர் பெருமக்கள் வீதிக்கு வந்து போராடக்கூடிய காட்சிகள், அந்த அவல நிலையை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதற்கு முழுக்க முழுக்க மாநில அரசு ரெஸ்பான்சிபிலிட்டி தான் எடுத்து ஆகணும். ஏன்னா ஏற்கனவே பல சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், வக்ஃபு திருத்தத்துக்கு எதிராக பல முர்ஷிதாபாத் போன்ற மாநிலங்கள் மாவட்டங்கள் எல்லாம் வந்து கடுமையான போராட்டங்களில் ஈடுபட்டு இருக்காங்க. பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, துணை இராணுவம் வரவழைக்கப்பட்டிருக்கிறது, சட்டம் ஒழுங்கு மிக பெரும் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே சட்டம் ஒழுங்கை பேணி காக்க முடியாமல் பல லா அண்ட் ஆர்டர் கடுமையான ஒரு மோசமான நிலையில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே தற்போது மேலும் ஒரு நெருக்கடி வந்துள்ளது மம்தா பானர்ஜிக்கு என்று தான் நாம் கூற வேண்டும். ஆகையினால இந்த மாதிரியான பல நெருக்கடிகள் வந்து சந்தித்து கொண்டிருக்கிறது இந்த மாநில அரசு. இப்போது அந்த இருபத்தையாயிரத்தி எழுநூறு ஆசிரியர்களும் வந்து சார்ந்தவர்கள் எல்லாரும் வந்து தற்போது போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். west bengal மாவட்டத்தில் மாநிலங்களிலே வந்து கடுமையான வந்து ஒரு ஸ்தம்பித்து போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சிகள் தான் பார்க்கிறோம். ஓகே, இப்போ நம்ம அரசு ஊழியர்களை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அரசு ஊழியர்கள், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் பொறுத்த பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று ஆறு ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையாரோட ஆட்சி காலத்திலே அம்மையார் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள் ஆட்சிக்கு வந்த புதிதிலே. அதாவது இந்த மாதிரியான அரசு ஊழியர்களுக்கே முற்றிலுமாக பட்ஜெட்டிலே வந்து நிதி ஒதுக்க வேண்டியிருக்கிறது, அவர்களுக்கு உண்டான பல சலுகைகளை வந்து ரத்து செய்கிறார்கள். ரத்து செய்த பிறகு ஒரு மிகப்பெரிய போராட்டம் தமிழகம் முழுக்க வந்து எழும்பக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அந்த போராட்டத்தின் விளைவாக பேச்சுவார்த்தையிலே ஈடுபடுகிறார்கள். நாங்கள் பணிகிறோம், நாங்கள் செய்கிறோம், ஒவ்வொன்றாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், எது எதெல்லாம் ரத்து செய்தோமோ ஒவ்வொன்றாக நிதிநிலைக்கு ஏற்பவாறு நாங்கள் வந்து செய்வோம் என்று அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த வாக்குறுதியினை வழங்குகிறார்கள். அப்போதைய முன்னாள் அமைச்சர், அப்போதைய அமைச்சராக இருந்த திரு பொன்னையன் அவர்களை அனுப்பிவிட்டு அரசு ஊழியர்கள் மத்தியிலே போராட்டத்தை நடத்திய அரசு ஊழியர்கள் மத்தியிலே வந்து பேச வைத்தார்கள். பேச்சுவார்த்தை ஈடுபட்டனர். பிறகு சமாதானமானார்கள். பிறகு மீண்டும் அந்த எந்த கோரிக்கைகளும் செவிசாய்க்கவில்லை. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இவ்வாறாகத்தான் வந்து விடாபிடியாக இருக்கிறார் என்ற பட்சத்திலே அது வந்து அந்த போராட்டம் வலு சேர்ந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் வந்து கடுமையான ஒரு போராட்டத்துக்கு அது வந்து வித்திடுது. போராட்டத்தின் மூலியமாக அப்போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு கடுமையான ஒரு முடிவு எடுக்கிறார்கள். மாநில அரசுக்கு ஒரு அதிகாரம் உள்ளது, ஒரு அத்தியாவசிய தேவை மற்றும் பிரதான விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த அரசு அலுவலகங்களினுடைய ஊழியர்கள் எக்காரணத்தை கொண்டும் ஸ்ட்ரைக்கோ, அதே போல் வேலை நிறுத்தமோ, அதே போல் கூடுதலான நேரங்கள் அத்தியாவசிய நிச்சயமாக இந்த வேலை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சமயத்தில் வந்து கூடுதல் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கோ மாநில அரசாங்கத்திற்கு ஒரு சட்டத்தின் மூலமாக ஒரு அதிகாரத்தை வழங்குகிறது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். அதுதான் எஸ்மா என்ற அந்த சட்டம். அந்த சட்டத்தை பற்றி வந்து வழக்கறிஞர்கள் மத்தியில் அப்போது வந்து கலந்துரையாடுகிறார்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அப்போது சட்ட வல்லுநர்களோடு கலந்துரையாடும் பொழுது அவர்கள் சரி என்று கூறுகிறார்கள். அப்போது தடாலடியான தன்னுடைய அறிவிப்பை அவர் வெளியிடுகின்றார். இரவோடு இரவாக இப்போ ஜாக்டோ ஜியோ போன்ற பல அமைப்புகள், இப்போது நம்ம ஜாக்டோ ஜியோ என்று பேசுகிறோம் அல்லவா, அவர்களும் உட்பட பல அமைப்புகள் வந்து நாடு தமிழ்நாடு முழுக்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது இரவோடு இரவாக ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இன்னும் பல துறையை சார்ந்தவர்களை இரவோடு இரவாக பணி நீக்கம் செய்கிறது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அரசு. அதன் பிறகு நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். நீதிமன்றம் வந்து அவர்களை வந்து பணி அமர்த்த செய்கிறது. ஆனால் ஆறாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேரை தவிர்த்து இவர்களெல்லாம் வந்து அந்த மாதிரியான ஒரு அரசுக்கு எதிரான அந்த எஸ்மா வழக்குக்கு உட்பட்டு இவர்களெல்லாம் வந்து நீக்கலாம் அப்படின்ற ஒரு இது வரும்பொழுது பிறகு ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் வந்து ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க.
அப்போது அந்த ஆணையின்படி கிட்டத்தட்ட நானூற்றி பன்னிரெண்டு பேரை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் வந்து மீண்டும் அவர்கள் வந்து பணியமர்த்தப்படுகிறார்கள். ஆகையினாலே இந்த கடந்த காலத்தில் நம்ம தமிழகத்திலையும் வந்து இது மாதிரியான ஒரு சம் சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. அவரோட தங்களோட உரிமைக்காக போ போராடியதனுடைய விளைவாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்றாலே இரும்பு மனுஷி, அதாவது வந்து ஒரு அயன் லேடி, அவங்க வந்து எடுக்கக்கூடிய ஆளுமை அப்படின்னு சொல்லப்படும். அந்த ஆளுமை என்பது, அந்த டிசிஷன் மேக்கிங் என்பது ஒரு சர்வாதிகாரம் என்று எதிர்கட்சிகளாலும் அரசியல் விமர்சகர்களாலும் விமர்சிக்கப்படும். ஆனால் அதை வந்து ஒரு நிர்வாக திறமை அப்படின்னு சொல்லி அவர்களுடைய ஆதரவாளர்களால் வந்து சொல்லப்படும். ஆனால் இது மாதிரியான மக்கள் விரோத செயல்களில் அவர்களுடைய உரிமைகளுக்காக போராடினாலே வந்து அதை வந்து முடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் அப்போதைய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நம்ம பார்த்தோம். எஸ்மா என்ற வழக்கை போட்டு பல லட்சம் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அரசு ஊழியர்களை வந்து ஸ்தம்பிக்க செய்தார்கள். அதன் பிறகு நீதிமன்றம் வாயிலாக போய் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களுக்கு எல்லாம் பணி வழங் பணிகள் வந்து மீண்டும் வழங்கப்பட்டன என்ற ஒரு வரலாற்றை பார்க்கிறோம். அதனால் அதனால தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுகவிற்கு அரசு ஊழியர்கள் வந்து ஃபேவரபுளாக இருப்பாங்க. தபால் எண்ணிக்கை வாக்குகள் எண்ணும் பொழுது, அரசு ஊழியர்களுடைய வாக்குகள் எண்ணும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு எண்பது முதல் தொண்ணூறு சதவீத வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் சாரும் அந்த வாக்குகள் எல்லாமே. ஏன்னா அவர்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு கவர்மெண்ட் என்றால் அது வந்து டிஎம்கே கவர்மெண்ட் தான் என்று ஒரு காலங்காலமாக ஒன்று ஒரு கூற்று இருக்கிறது அல்லவா? அது இதுவும் வந்து ஒரு விதமாக வலு சேர்க்கும் விதமாக இந்த எஸ்மா சட்டத்தின் மூலமாக அவர்கள் பணி நீக்கம் செய்தார்கள் அல்லவா? இவையெல்லாம் இருக்கிறது பார்க்கிறோம். ஆகையினால இது ஒரு ஒப்பீட்டுக்காக நான் இந்த தகவலை சொன்னேன். மேற்கு வங்கத்திலே கூடுதலான பல எண்ணற்ற எதிரான ஆன்டி இன்கம்பன்சியான விஷயங்கள் இருக்கின்றன. ஸோ வரக்கூடிய சட்டசபை தேர்தலிலே அரசு ஊழியர்களினுடைய வாக்குகள், அவர்களுடைய தாக்கம் என்னவாக இருக்க போகிறது? ஏற்கனவே நம்ம சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுகிறோம். இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் ஆளும் அரசுக்கு வந்து எதிரான ஒரு மனநிலையை வந்து திருப்பி இருக்கிறது. அவர்களும் நாங்கள் சட்ட போராட்டத்தை நடத்தி உங்களுக்கு ஏதேனும் வந்து நாங்கள் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்வோம் என்று மத்திய மாநில அரசு சொன்னாலும் கூட அந்த ஆசிரியர்கள் ஏற்கும் நிலையில் இல்லை. ஆகவே இந்த பரிதாப நிலைக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ETamil News சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது மாதிரியான நேஷ்னல் நியூஸில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.